அந்த காலத்தில் மன்னர்கள் ஏதாவது ஒரு நல்ல காரியம் செய்வதற்கோ, அதாவது ஒரு கோயில் கட்ட இருக்கிறோம், ஒரு அரண்மனை கட்ட இருக்கிறோம், ஊர் விட்டு ஊர் போக இருக்கிறோம், பயணம் மேற்கொள்ள இருக்கிறோம், இல்லை ஒரு திருமண ஏற்பாடு செய்கிறோம், இல்லை மக்களுக்கு புதிய ஒரு திட்டத்தை ஆரம்பிக்கிறோம், அல்லது போருக்கே போகிறோம், இதற்கெல்லாம் உத்தரவு கேட்பாங்களாம். எப்படின்னா, இதெல்லாம் செய்யலாமா, இப்போ முடியுமா, இல்லை இப்போ கூடாதா அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக காலையில் சூரிய உதயத்துக்கெல்லாம் முன்னால் நல்லா அப்படியே அந்த பறவைகள் ஓசையெல்லாம் இருக்கிற நேரத்தில் அரண்மனை விட்டு வெளியே வந்து கொஞ்சம் ஊருக்கு ஒதுக்குப்புறமா வெட்ட வெளியில் அவங்க மன்னர்கள் நிற்பார்களாம். மன்னர் நின்று கொண்டிருக்கும் போது தூரத்தில் யாராவது பேசுகிற ஒரு பேச்சு காதில் வந்து விழும். அவங்க வேண்டுமென்று பேசுவதில்லை, தற்செயலாக எங்கேயோ பேசுகிறாங்க, தற்செயலாக ஏதோ நடக்குது. தொலைவில் ஒரு வீடு, கண்ணுக்கு தெரியாத இடத்துல அங்கே ஒரு கணவன் மனைவியும் பேசிகிட்டு இருக்காங்க. அவன் எங்கேயோ வெளியே கிளம்புறான், போயிட்டு வாங்க, நீங்கள் நினச்சபடி நடக்கும், எல்லாம் இறைவன் சித்தம், எல்லாம் ஜெயிக்கும்னு அவ சொன்னான்னு வைங்க. இது ஒரு நல்ல பேச்சு. இது காதில் விழுந்தா மன்னன் தன்னுடைய காரியத்தை உடனடியாக செயல்படுத்த ஆரம்பிச்சிருவான். அங்கிருந்து ஒரு வார்த்தை ஏதோ நடக்குது, வேற யாரோ பேசிட்டு இருக்காங்க, இன்னைக்கு வர கொல்லாம விட மாட்டேன்டா, நீ போற காரியம் வழங்காதுடா, நாசமா போவ அப்படின்னு ஒன்று சொன்னான்னா இந்த காரியத்தை மன்னர்கள் தள்ளி விடுவார்கள். காதிலே இயல்பாக விழுந்த பேச்சு. இதை போல நல்ல சொற்கள் காதிலே விழுந்தால் அந்த செயலை தொடங்கலாம் என்றும், இல்லை உதவாத சொற்கள் வேற ஏதாவது, இனிமேல் நாடே பிழைக்காது, மழை பெய்யாது, நல்ல சாவு வராது, இப்படிலாம் பேசினான்னு சொன்னால் அந்த காரியத்தை மன்னர்கள் எழுதுவதில்லை. இதற்கு பெயர் வந்து விரிச்சி கேட்டல்னு பேர் தமிழ் இலக்கியத்தில். விரிச்சி கேட்டல். விரிச்சி கேட்டல் என்று சொன்னால் இப்படி தன் தன்னாக தானாக வரக்கூடிய ஒரு சொல்லிலிருந்து முடிவெடுப்பது, நாம் செய்யலாமா வேண்டாமா என்பதை அந்த குரல் சொல்லும். இப்போ இந்த விரிச்சி கேட்டலை பற்றி நம்ம ஏன் சொல்கிறோம்னா, சில யூடியூப் சேனலை திறந்தா நல்ல வார்த்தை காதில் கேட்கல, யூடியூப் சேனல் வச்சுக்கிட்டு யாரையாவது திட்டிக்கிட்டே இருக்கான். நம்ம இப்போ ஓப்பன் பண்ணி ஒரு நல்ல காரியம் பண்ணலாமான்னு நினச்சிட்டு இருக்கும்போது யூடியூப் சேனலை பார்த்தோம்னா, அட நாசமத்து போவ, என் பேதியில் போவ அப்படின்னு அங்கே திட்டுறான். இப்போ இது போன்ற சொற்கள் அடிக்கடி குழந்தைகள் காதில் கேட்டுக்கிட்டே இருந்தால் அது நல்ல சிந்தனை உருவாக்காது, நல்ல எண்ணத்தை உருவாக்காது. நம்ம காதில் கேட்கிற சொற்களும் நல்ல சொற்களாக, மங்களமான சொற்களாக இருக்க வேண்டும் அல்லவா? அப்படி மங்களம் நிறைந்த சொற்களை கேட்டால் நமக்கு மனசு மகிழ்ந்து ஒரு காரியம் செய்ய முடியும். இந்த விரிச்சி கேட்டல் என்ற வழக்கத்தை அதற்காகத்தான் நம்ம இங்கே சொன்னோம்.